ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சை நெத்திலி தித்திப்பு தான் செய்ய போகிறோம். தித்திப்புன்னா அது வந்து ஸ்வீட் கிடையாது, காரம் தான். சரியான டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து 1/2 kg நெத்திலி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 குச்சிக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இதுக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 போடுங்க, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி. 10 மிளகாய் காரத்துக்கு எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இன்ச்சு எடுத்துக்கோங்க இஞ்சி. ஒரு கைப்பிடிக்கு கொத்தமல்லி, அரை முடியில் கொஞ்சம் ஒரு 3 பத்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு வந்து சோம்பு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் இருக்க எல்லா ஐட்டமும் வந்து அரைச்சிட்டு தான் வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பும் ஒரு 2 ஏலக்காவும் சேர்த்துருக்கேன் அது கூடியே. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. சரிங்க பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து கடாயில் காஞ்சிடுச்சு. ஒரு சின்ன குழி கரண்டிக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அரைச்ச மசாலாவை இதோட சேர்த்துடலாம். இந்த மசாலா வந்துட்டு நண்டு தித்திப்பு, நண்டுக்கு செய்யலாம், வாழை மீனுக்கு செய்யலாம், இதே மாதிரி நெத்திலிக்கு செய்யலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனைக்காக வதக்கினா போதும். ஸோ இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். மீன் ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். சாதம் ரெடியாக இருந்தால் நல்லா சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கூட ஒரு ரசம் வச்சுக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இது கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ இந்த மசாலாவோடு நல்லா வதக்கியாச்சு. இது மீன் வந்து ரொம்ப நேரம் வந்து குக் ஆச்சுன்னா மீன் பீஸ் பீஸாக போயிடும். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. மசாலா அரைச்சி விட்டு வதக்குனதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மீன் போட்டு வதக்கிட்டால் போதும். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி, ஒரு கிளாஸ்க்கு தண்ணி வந்து ஊற்றிட்டிங்கன்னா இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். 5 மினிட்ஸ் அவ்வளோதான். நம்ம ஊற்றுனதுலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணணும். ஏன்னா 5 மினிட்ஸ் தான் இதுக்கான டைம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா மீன் பீஸ் பீஸாக போயிடும். நெத்திலியில் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதே மெத்தடில் செய்யுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.